அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். சிம்ம ராசிக்கார நேயர்களே, எண்ணி மூன்றே நாட்களில் நீ என்ன நினைத்தாயோ அது உன்னுடைய வாழ்க்கையில் நடந்தே தீரும். இது நாள் வரைக்கும் உன்னுடைய வாழ்க்கையில கஷ்டம் இருந்தது எல்லாமே தீரப்போகுது. உன் தலையெழுத்தே உன் கையில் தான் இருக்க போகிறது. இந்த சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே பார்த்தீங்க அப்படின்னா புதுவிதமான முயற்சிகளையும் தன்னால் தைரியத்தையும் மனசுல ஏற்படுத்தி கொண்டு எல்லாரிடமும் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி உண்மையின் பக்கம் நின்று கொண்டு எல்லாருக்குமான உதவிகளையும் செய்யக்கூடிய ஒரு நபர்னா அது இந்த சிம்ம ராசிக்காரர்கள் தான். இவர்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்குன்னு கிடையாதுங்க. இவருடைய சின்ன வயசுல இருந்தே யாராவது ஒருத்தவங்க உதவின்னு கேட்கும் போது எல்லாருமே பார்த்தீங்கன்னா உதவி கேட்கறாங்க அப்படின்ற போது முடிஞ்ச அளவுக்கு அதை விட்டு தள்ளி போயிடணும், அதை கண்டுக்காம போயிடலாம் அப்படின்ற மாதிரியும் ஒரு சில நபர்கள் பார்த்தும் பார்க்காத மாதிரி போற மாதிரியும் நிறைய பேர் இருப்பாங்க. முக்கியமா இன்னும் ஒரு சில பேர் இருக்காங்க, உதவி எப்படி செய்யுங்க எப்படி சொல்றேன்னா உதவின்றதை உதவியா செய்யாம அதை வச்சு நமக்கு என்ன பேர் கிடைக்கும் புகழ் கிடைக்கும்ன்றத இந்த காலகட்டங்கள்ல நிறைய நபர்கள் யோசித்துக்கிட்டு அப்படி என்ன செய்யலாம்ன்ற ஒரு சிந்தனைக்குள்ளையும் ஒரு போக்கிலையும் போய்கிட்டு இருக்காங்க. ஆனா இப்ப வரைக்கும் இந்த உதவிகள் அப்படின்னு ஒருத்தங்க கேட்கும்போது அதை பெரும் புகழுக்காகவும் இல்ல பல விதமான யோசனைகளாகவும் இல்லாமல் அவருடைய சந்தோஷத்துக்காக அவங்களுடைய கஷ்டங்களை தீர்க்கிறதுக்காக மட்டுமே ஒருத்தங்க உதவி செய்யறாங்கன்னா அது இந்த சிம்மராசிக்காரர்கள் தான். இந்த சிம்மராசிக்காரர்கள் யார் என்னன்னா பார்க்கவே மாட்டாங்கங்க. இவங்க எனக்கு ரொம்ப தெரிஞ்சவங்க, எனக்கு ரொம்ப நெருக்கம், இவங்களுக்கு தான் நான் முதல்ல உதவி செய்வேன் அப்படின்னு யாருக்கும் இவர்கள் உதவி செய்ய மாட்டாங்க. இவனை தான் எனக்கு தெரியாது, இவனுக்கு எதுக்கு நான் உதவி செய்யணும், இவன் என்னுடைய வாழ்க்கையில பெரிய அளவுல துன்பங்களையும் கஷ்டம் கொடுத்துருக்கான் அப்படின்ற ஒரு காரணத்தினால இவங்களுக்கு நான் உதவி செய்ய மாட்டேன் அப்படின்ற மாதிரியும் இன்னை நாள் வரைக்குமே இவர்கள் இருந்ததே கிடையாது. சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் யாரு உதவின்னு கேட்கிறாங்களோ தேடி போய் உதவி பண்ணுவாங்க. யாரு இவருடைய வாழ்க்கையில கஷ்டத்தை கொடுத்தாலும் பரவாயில்ல, எனக்கா உங்ககிட்ட என்கிட்ட நீங்க ஒரு உதவி கேட்குறீங்க அப்படின்னா என்னால முடியுன்ற பட்சத்துல அதை நான் உங்களுக்கு நான் செஞ்சு கொடுக்காம வேற யாரை செஞ்சு கொடுப்பா அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா எந்த ஒரு நாளிலும் இவர்கள் மற்றவர்களுக்கு தேவையான உதவிகளை என்பது எப்போதுமே செஞ்சு கொடுக்கக்கூடிய ஒரு நபர்னே வச்சுக்கலாம். இந்த நாள் வரைக்குமே இப்படிப்பட்ட ஒரு நபராக தான் இருக்கிறார்கள் இந்த சிம்மராசிக்காரர்கள். சிம்மராசிக்காரர்கள் என்னதான் மற்றவங்களுக்கு உதவிகள் தேவைப்பட்டாலும் நல்லவங்க கெட்டவங்க பார்க்காம எல்லாருக்குமே எல்லா விதத்திலும் எல்லாம் கிடைக்கணுன்றதுக்காக எல்லாமே செஞ்சாலும் இவர்களுடைய சந்தோஷத்திற்காகவும் இவர்களோட நேரத்துல கஷ்டப்பட்டிருக்காங்க அப்படின்றதுக்காக இவருடைய தேவைகளை யாராச்சும் வந்து பூர்த்தி செய்ய மாட்டாங்களான்னு காத்துக்கிட்டு இருக்கும் போதும் யாரும் இவர்களுக்கான உதவிகளை இந்த நிமிஷம் வரைக்கும் செஞ்சது கிடையாதுங்க. இவர்கள் மட்டுமே, அதாவது இந்த சிம்மராசிக்காரர்கள் மட்டுமே மற்றவங்களுக்கு செஞ்சு தன்னுடைய வாழ்க்கையில தனக்கு யாருமே இல்லை, ஒரு அனாதை அப்படின்ற அளவுக்கு நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க இவர்கள். இவர்களுடைய வாழ்க்கையில முடிஞ்ச அளவுக்கு நம்ம யாரையும் கஷ்டப்படுத்தி பார்க்க கூடாதுன்ற ஒரு எண்ணம் ரொம்ப பெரிய மனசுல இருக்கக்கூடிய ஒன்றாக தான் இருக்கும். ஆனா என்னதான் இவர்கள் யாரையுமே கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு நினைச்சாலும் எல்லோரும் சேர்ந்துதான் இவர்களை கஷ்டப்படுத்தி ஆள வைக்கிறாங்க. இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில செல்வத்தை என்னதான் சேர்த்து வைக்கணும்னு நினைச்சாலும் இவருடைய கை ஓட்டக்கை அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அது போல செல்வத்தை சேர்த்து வைக்க வைக்க நினைக்கும் போது எல்லாம் ஏதாச்சும் ஒரு சில காரணங்கள் மூலியமாகவும் தேவையில்லாத சில விஷயங்கள் மூலியமாகவும் செல்வத்தாலான செலவுகள் என்பது அதிகரிக்கத்தாங்க செய்யுது.
இவர்கள் செல்வத்தை சேர்த்து வைக்கணும்னு நினைப்பாங்க. ஆனா இவர்கள் அறியாமலே அந்த செல்வத்தை செலவழிக்கக்கூடிய ஒரு நிலைமைக்கும் செலவழிச்சே ஆகணுன்ற ஒரு நிலைமைக்கும் தள்ளப்பட்ட ஒரு நபராக இருப்பார்கள் இவர்கள். இப்போ வரைக்குமே இவருடைய நிலைமைன்றது இப்படிப்பட்டதாக தான் இருக்கு. இவர்களுக்கு என்ன செய்யுதுன்னு புரியல. ஏன்னா தன்னுடைய வாழ்க்கையில எப்போதுமே இப்படிப்பட்ட ஒரு விஷயங்கள் இதனால் வரைக்கும் நடந்ததே இல்லையே. ஆனா இப்போ எப்ப பார்த்தாலும் இப்படிப்பட்ட ஒரு விஷயங்கள் தான் நடக்குது. இதற்கான தீர்வுகள் இருக்காதா, இதுல இருந்து ஒருத்தங்க நம்மளால விடுபட முடியாதா அப்படின்ற பல யோசனைகள்ல இவர்கள் இருந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் இப்படிப்பட்ட பிரச்சனைகள் என்பது நீங்குவதோடு இந்த நிமிஷம் வரைக்கும் இவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள் என்பது முழுவதுமாக தீர்ந்து நல்ல நடக்கும். இனி வரக்கூடிய காலங்களில் இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட உச்சத்தினுடைய மாற்றத்துக்கு செல்ல போறாங்க, இது நாள் வரைக்கும் இவர்களுக்கு எதெல்லாம் கஷ்டத்தையும் துன்பத்தையும் கொடுத்துச்சு, இனி எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழப்போகிறார்கள் என்பதை பற்றியெல்லாம் தெள்ள தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாளர் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கலன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு மோட்டிவேஷனாக வந்து கொண்டிருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஏன்னா அப்பதான் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே உங்களுக்கு தெள்ள தெளிவாக புரியும். சரிங்களா? சரி, சிம்ம ராசிக்கார நேயர்களே, இவர்களுடைய முதல் மாற்றமே எங்க தெரியுமாக ஆரம்பிக்குது? இவர்களுடைய வாழ்க்கையில எத்தனையோ காலங்கள் இவர்களை யாருமே மதிக்கலைன்ற ஒரு எண்ணத்திலையும் தன் மேல யாரும் அன்பு காமிக்கலைன்ற ஒரு வெறுத்திலையும் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க. ஆனா இனி வரக்கூடிய அந்த சின்ன காலங்கள்ல இருந்து, தொடக்கத்தினுடைய நாட்கள்ல இருந்து இவர்கள் மேல எல்லோரும் ஒவ்வொருத்தருமே இவர்களை அன்பு தேடி வந்து காமிக்க ஆரம்பிப்பாங்க. இவர்கள் எனக்கு பிடிச்சவங்க, எனக்கு தான் ரொம்ப பிடிக்கும், இவர்கள் என்னைய என்னால யாருக்கும் விட்டு கொடுக்க முடியாதுன்ற போல எல்லோருமே இவர்கள் மேல அளவு கடந்த அன்பையும் பாசத்தையும் வைக்க ஆரம்பிப்பார்கள். எத்தனை நாட்கள் யோசிச்சிருக்காங்க, என்னடா நமக்குன்னு யாரும் அன்பு காமிக்க மாட்டாங்களே, நமக்கான சொந்தங்கள் உறவுகள்னு சொல்லிக்க நமக்குன்னு யாருமே இல்லைன்னு எத்தனை நாட்கள் இரவு தூங்கும் போதுதான் இவங்க கண்ணீரோடு தூங்கியிருக்காங்க. ஏன்னா என்னைக்கா இருந்தாலும் சரிங்க, யாராவது நமக்காக அன்பு காமிப்பாங்க, யாராவது நமக்கான விஷயங்கள் ஏதாவது செஞ்சு நம்மளை சந்தோஷப்படுத்துவாங்கன்னு இவங்க ஒவ்வொரு நாளும் ஆசைப்படுவாங்கன்னு நினைப்பாங்க. ஆனா யாருமே இவர்களுடைய சந்தோஷத்திற்காகவும் இவர்கள் கஷ்டப்படுறாங்களேன்றதுக்காக இவர்களுடைய அதாவது தேவையில்லாத கஷ்டங்களை தீர்க்கணும், அவங்கள சந்தோஷப்படுத்தணுன்றதுக்காகவும் யாருமே பண்ணது கிடையாது. ஆனா இனி இப்படிப்பட்ட விஷயங்கள் நடக்காதுன்னு நினைச்சு நீங்க மனசுல ரொம்ப வருத்தப்பட்டு கவலைப்பட்டு கண்ணீர் விட்டீங்களோ அப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கும். நீங்க யாருனால மிகப்பெரிய அளவில துன்பங்களையும் கண்ணீர்லையும் இருந்தீங்களோ அவர்கள் மூலியமாகவே சந்தோஷம் பெற ஆரம்பிப்பீங்க. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எப்பவுமே உண்மைக்கு பக்கமா இருப்பதனால நிறைய நண்பர்களை நீங்க இழந்திருப்பீங்க. ஆனா இனி அவர்களே உங்களை தேடி வருவாங்க. நான் தான்ப்பா சரியா புரிஞ்சுக்காம உன்னை விட்டு போயிட்டேன், நான் தான் உன்னை தப்பா புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி அவர்களுடைய தவறுகளை உணர்ந்து, புரியுதுங்களா? இந்த இடத்துல நல்லா புரியுதுன்னு கேட்டுக்கோங்க. அவர்களே அவர்களுடைய தவறுகளை உணர்ந்து உங்ககிட்ட வருவாங்க.
நீங்களும் அவர்கள்ட்ட நிறைய நாட்கள் வந்து பேசியிருப்பீங்க, இப்படிலாம் பண்ணாத, நீ பண்றது தப்பு அப்படின்னு அவங்ககிட்ட எவ்வளவோ விஷயங்களை எடுத்து சொல்லியிருப்பீங்க. ஆனா நீ என்ன சொல்றது, நீ சொல்றதெல்லாம் நான் ஏன் கேட்கணுன்ற மாதிரி தான் அவர்கள் விதண்டாவாதமாக நிறைய நாட்கள் இருந்தாங்க. உங்களுக்கு பிடிச்சவங்கள தான், உங்களுக்கு தெரிஞ்சவங்க தான். ஆனாலும் கூட நீ என்ன சொல்றது, நான் என்ன கேட்கறது அப்படின்ற மாதிரி நிறைய நாட்கள் விதண்டாவாதமாவே உங்ககிட்ட பேசுறது இருக்கிறதுன்னு இருந்தாங்க. ஆனா இனி அப்படிப்பட்ட பிரச்சனைகள் வந்து உங்களுக்கான தீர்வுகளையும் மாற்றங்களையும் நீங்கள் பார்க்க முடியும். இது எல்லாமே எங்கேயோ நடக்க போறது கிடையாதுங்க, உங்க கண்ணு முன்னாடி உங்களுடைய வாழ்க்கையில் நடக்க போற ஒரு விஷயம் தான். அதனால நீங்க பெரிய பெரிய விஷயத்தெல்லாம் யோசிக்கிறத விடுங்க, இது நடக்கிறத பார்க்க பாருங்க, சந்தோஷத்தை. அது மட்டும் இல்லாம ரொம்ப காலமா வேலையினால ஒரு சில சுமைகளும் பிரச்சனைகளும் ஏற்பட்டுக்கிட்டே இருந்திருக்கும். நீங்க என்னதான் சரியான ஒரு விஷயத்த செஞ்சாலும், வேலை செய்யக்கூடிய இடங்கள் எல்லா இடத்துலயுமே சரியான ஒரு விஷயங்களை செஞ்சு மற்றவங்க முன்பு மதிப்பையும் பேரையும் எடுத்தாலும், யாராவது அந்த மதிப்பையும் பேரையும் கெடுக்கணும் அப்படின்றதுக்காக பல நபர்கள் உங்க கூட இருந்து சதி வேலை பார்த்திருக்காங்க. எத்தனை நபர்கள் உங்க பக்கத்துல இருந்தே உங்களுடைய, அதாவது நீங்க முன்னேறக்கூடாதுன்றதுக்காக எவ்வளவோ விஷயங்களை செஞ்சு உங்களை பின்னடைவு பொழுது செஞ்சிருக்காங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் யாராலும் யார் நினைத்தாலும் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களை பின்னடைவு செய்ய விடாமல் முன்னேற்றத்திற்கு மட்டுமே உயர்த்தக்கூடிய ஒரு வாழ்க்கையாக அமையும். எத்தனை நாட்கள் நமக்கான ஒரு உறவில வெற்றிகள் கிடைக்கும், மாற்றங்கள் கிடைக்கும் நீங்க எதிர்பார்த்தீங்க. அப்போல்லாம் இல்லாதது இனி வரக்கூடிய காலங்களில் கிடைக்க போகுது இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில. சிம்மராசிக்காரர்கள் இன்னைக்குன்னு கிடையாதுங்க, சின்ன வயசுல இருந்தே தொலைநோக்கு பார்வைங்கிறது கொஞ்சம் அதிகம்னு வச்சுக்கலாம் இவர்களுக்கு. அதாவது இன்னைக்கு நடக்கிறத விடுவோம், இந்த எதிர்காலத்துல எப்படி இருக்கும் அப்படின்றதெல்லாம் பார்ப்பாங்க. அந்த ஒரு காரணத்தினால இனி வரக்கூடிய காலங்களில் குறைந்த காலங்களிலேயே இந்த சிம்ம ராசிக்காரர்கள் கொஞ்சம் அதிகப்படியான தங்கத்தை வாங்குவதற்கான வாய்ப்புகளும் தங்கத்தை சேர்த்து வைப்பதற்கான கால சூழ்நிலைகளும் என்பது அமையும். இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாசம் முன்னாடி தங்கத்துடைய விலை ரொம்ப கம்மியா, எப்படி சொல்றோம்னா ஓரளவுக்கு அதிகமாகும், மறுபடியும் குறையும் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனா இப்போ தங்கத்தினுடைய விலை என்பது உச்சத்தை தொற்றுச்சு. அதாவது இது நாள் வரைக்கும் இல்லாத அளவிற்கு தங்கத்தினுடைய விலை உயர்ந்திருக்கிறதுதான் பார்க்க முடியுது. இப்படிப்பட்ட தங்கத்தை முழுவதுமான சொந்தமாக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு என்பது அமைய போகுது இவர்களுடைய வாழ்க்கையில. எத்தனை நாட்கள் ஆசைப்பட்டிருக்காங்க, கனவுகள் கண்டிருக்காங்க இந்த சிம்மராசிக்காரர்கள். தன்னுடைய அம்மாவுக்கு இது வாங்கி கொடுக்கணும், தங்கச்சிக்கு இது வாங்கி கொடுக்கணும், அக்காவுக்கு இதை செய்யணும், இல்ல தன்னுடைய மனைவிக்காக இதை செய்யணும், தன்னுடைய குழந்தைக்காக இதை செய்யணும்னு எத்தனையோ நாட்கள் இவர்கள் கஷ்டப்பட்டிருக்காங்க. ஆனா சிம்மராசிக்காருடைய ஆண்களும் இல்ல பெண்களும் சரி, எப்படி சொல்றேன்னா ஆண்களாக இருந்தா நம்ம இப்ப சொன்னது, இப்ப பெண்களா இருக்காங்க சிம்மராசிக்காரர் அப்படின்ற போது தனக்காக செய்ய விரும்ப மாட்டாங்க. தன்னுடைய அம்மாக்கா இருக்கலாம், தங்கச்சிக்கா இருக்கலாம், இல்ல தனக்கு வரப்போற கணவன், தன்னுடைய பிள்ளைகளுக்கு கூட இவங்க இந்த மாதிரி செய்யலாம் அப்படின்னு நினைப்பாங்க. தவிர தனக்காக இவர்கள் எதையும் செய்ய மாட்டாங்க. இப்படிப்பட்ட இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில வருகின்ற காலங்களில் அதாவது தங்கத்தை கொஞ்சம் வாங்குவதோடு கொஞ்சம் வாழ்க்கையில முன்னேற்றத்துக்கான வாய்ப்புகளையும் பெறுவார்கள். சொந்தமா வீடு கட்டுவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. ரொம்ப காலமாவே நீங்க ஆசைப்பட்டுக்கிட்டே இருந்தீங்க, ஐயோ எப்படா வீடு கட்டுவோம், நம்மளோடக்குன்னு ஒரு சொந்த வீடு எப்படா கிடைக்கும் அப்படின்னு ரொம்ப மனசு உளைச்சல்லே இருந்திருப்பாங்க இந்த சிம்மராசிக்காரர்கள். வருஷங்களும் காலங்களும் தான் கடந்துச்சு. ஆனா எந்த ஒரு இடத்துலையும் எந்த ஒரு சூழ்நிலைகள்லையும் இவருடைய வாழ்க்கையில இவர்களுடைய அந்த ஒரு ஆசைப்பட்ட அந்த ஒரு விஷயம்ன்றது ஏற்படவும் இல்லை, ஏற்படுற மாதிரி வந்து நடக்காமலும் போயிருக்கு. ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் அப்படிப்பட்ட விஷயங்கள் வந்து உங்களுக்கு அந்த முற்றிலுமான தீர்வுகள் என்பது கிடைக்கும். நீங்க நம்ப மாட்டீங்க, ஆனா உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய ஒரு விஷயம்னா அது இப்படிப்பட்டதாக தாங்க இருக்கும். எத்தனை நாட்கள் நீங்க காத்திருந்தீங்க, ஆனா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நினைச்ச மாதிரி மாற்றங்கள் என்பது ஏற்படவே இல்லை. இனி வரக்கூடிய காலங்களில் நீங்க எதிர்பார்க்கிற மாதிரி நீங்க என்ன ஒரு விஷயத்த ஆசைப்படுறீங்களோ அந்த ஆசைப்படுறதுக்கு ஏத்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில மாற்றம் என்பது ஏற்பட ஆரம்பிக்கும். நீங்க எந்த இடத்துல தோத்துட்டீங்கன்னு நினைச்சு வருத்தப்பட்டீங்களோ, எந்த இடத்துல உங்களுடைய வாழ்க்கையில பெரும் அளவிலான இழப்புகளை சந்திச்சு நினைச்சு கவலைப்பட்டு கண்ணீர் விட்டீங்களோ, அது எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில முழுவதுமான மாற்றங்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். எவ்வளவு நாட்கள் தாங்க நீங்களும் கண்ணீரோடு இருக்க போறீங்க? இனி கண்ணீர்கள் நீங்கி சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் உங்கள் பக்கம் ஆக்கி கொண்டு எல்லோர் முன்பும் மதிப்பையும் மரியாதையும் பெற்று நிம்மதியாக வாழ ஆரம்பிக்கலாம். இனி வரக்கூடிய காலங்களில் இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய சிறு அளவிலான துன்பங்களாக இருந்தாலும் சரி, இல்ல கண்ணீரோடு மட்டுமே தெரியக்கூடிய ஒரு நிலைமையில் இருக்கக்கூடிய துன்பங்களாக இருந்தாலும் சரி, அது அனைத்தும் நீங்குவதோடு உங்களுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சி பாதைகளை நீங்கள் எட்டிக்கொள்ள முடியும். இனி எந்த ஒரு காரணத்தை கொண்டும் நீங்க வருத்தப்பட வேண்டாம், கவலைப்படவும் வேண்டாம். நீங்க நிம்மதியா வாழ தயாராகிக்கோங்க. இனி வரக்கூடிய காலங்களில் சிம்மராசினுடைய வாழ்க்கையில அத்தனையும் மாறி அமைய போகுது, நல்லதாக மட்டுமே நடக்க போகுது. இனி யாருக்காகவும் எதற்காகவும் உங்களுடைய வாழ்க்கையில எதை நினைச்சு பயப்பட வேண்டாம், கவலைப்படாம இருங்க, தைரியமா இருங்க. நிச்சயம் இவருடைய வாழ்க்கையில நல்லது நடக்கும். நம்பிக்கையோடு இருந்து வாருங்கள், நல்லது நடக்கும். எந்த அளவுக்கு ஒருத்தவங்களுடைய நம்பிக்கைன்றது இருக்கோ அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையினுடைய மாற்றங்கள் என்பது ஏற்படுங்க. அதை நீங்க புரிஞ்சுக்கிட்டாலே போதும், உங்களுடைய வாழ்க்கையினுடைய உச்சத்தினுடைய எல்லைக்கு சென்று நல்ல மாற்றங்களை நீங்க சந்திக்க முடியும். நம்பிக்கையோடு இருந்து வாருங்கள். இந்த சிம்ம ராசியில இனி எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் சரிங்க, அதை தீர்த்துக்கக்கூடிய தைரியமும் தன்னம்பிக்கையும் உங்களுக்குள்ள மனசுல உருவாகும். இனி யாரை பத்தும் நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இவங்களால நமக்கு பிரச்சனை வந்துருமோன்னு நினைச்சு கண்ணீரிட வேண்டிய நினைப்புகளும் வராது. நீங்க எதிர்பார்த்த மாதிரி வாழ்க்கையை மாற்றிக்கிட்டு சந்தோஷமா மகிழ்ச்சியா வாழ ஆரம்பிப்பீங்க. நம்பிக்கையோடு நல்லது நடக்கட்டும். எதிர்பார்த்த மாதிரி வாழ்க்கைன்றது மாறும், நல்லது நடக்கும். நம்புங்கள், நல்லது நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.